Hi, welcome to Storynights. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது விக்ரமாதித்தன் கதைகள் Episode நம்பர் 5, வேதாளம் சொன்ன கதைகள். வேதாளம் மொத்தம் 25 கதைகள் கேட்டதா சொல்லப்பட்டிருக்கு. அதில் இருந்து 2 கதைகள் மட்டும் நம்ம பார்க்கலாம். இது வேதாளம் சொன்ன 4வது கதை, யாரை மணமுடிக்க வேண்டும். வேதாளம் கதை சொல்ல தொடங்குகிறது. புஷ்பபுரம் என்ற நாட்டை ஆண்டு வந்த புண்ணியசேனனிடம் வேலை பார்த்து வந்தான் ஹரிசுவாமி. அவனுக்கு ஆஸ்திக்கொரு ஆணும் அன்புக்கொரு பெண்ணுமாய் 2 பிள்ளைகள். அதில் சோமப்பிரபை என்ற பெண் திருமண வயதை எட்டினாள். எனக்கு வரப்போகும் கணவன் வீரம், ஞானம், விஞ்ஞானம் இம்மூன்றில் ஏதாவது ஒன்றில் சிறந்தவனாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட மாப்பிள்ளையை தேர்ந்தெடுங்கள் என்று பெற்றோர்களிடம் கூறினாள். அவளது விருப்பத்தின்படியே வரன் தேடிக் கொண்டிருந்தார்கள் பெற்றோர்கள். இந்நிலையில் ஹரிசுவாமி அரசவை வேலையாக தக்ஷண தேசத்து மன்னரிடம் தூதுவனாக அனுப்பப்பட்டான். அங்கே சூஸ்திரவாணன் என்ற இளைஞன் உங்களது பெண்ணை எனக்கு திருமணம் செய்து கொடுங்கள் என்று ஹரிசுவாமியிடம் கேட்டான். தனது மகள் கூறிய நிபந்தனைகளை கூறினார். உங்கள் மகள் எதிர்பார்ப்பது போலவே நான் ஒரு சிறந்த விஞ்ஞானி. இப்போதே ஒரு விமானத்தை தயார் செய்து உங்களை வானவீதிக்கு கொண்டு செல்கிறேன் பாருங்கள் என்று கூறியவன் மாய விமானம் ஒன்றினை சொன்னது மாதிரியே தயாரித்து ஹரிசுவாமியை ஏற்றிக்கொண்டு பறந்து சென்றான். தனது மகள் கேட்ட விஞ்ஞானி மாப்பிள்ளை இவனே என்று கருதி வருகிற 7ஆம் தேதி தனது நாட்டிற்கு வருமாறு கூறிவிட்டு வந்த வேலையை முடித்துவிட்டு தனது நாட்டிற்கு திரும்பிச் சென்றார். தான் மகளுக்கு பார்த்த வரனை பற்றி தன் குடும்பத்தாரிடம் சொன்னபோது மகன் தேவசுவாமியும் தனது சகோதரி விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி ஒரு வீரனை பார்த்து முடிவு செய்ததாகவும் அவ்வீரனையும் வருகின்ற 7ஆம் தேதி வர சொல்லியிருப்பதாகவும் கூறினான். ஹரிசுவாமியின் மனைவியும் அவளது பங்கிற்கு தனது மகளின் ஆசைப்படி ஒரு ஞானியை தேர்ந்தெடுத்ததாகவும் அவரையும் அதே 7ஆம் தேதி வர சொல்லியிருப்பதாகவும் கூறுகிறார். அடடா, இம்மூவரில் யாருக்கு சோமப்பிரபையை திருமணம் செய்து கொடுப்பது என்று மூவரும் குழம்பிக் கொண்டிருந்தனர். 7ஆம் தேதியும் வந்தது. 3 மாப்பிள்ளைகளும் வந்தனர். இந்நிலையில் திடீரென்று சோமப்பிரபையை காணவில்லை. அவர்களிடம் காணாமல் போன சோமப்பிரபை பற்றி சொன்னவுடன் ஞானி மாப்பிள்ளை தனது ஞான திருஷ்டியால் சோமப்பிரபையை ஒரு ராட்சசன் கடத்தி கொண்டு சென்று மலைக்காட்டில் ஒளித்து வைத்துள்ளான் என்று கண்டறிந்து சொன்னான். அதை கேட்ட விஞ்ஞானி மாப்பிள்ளை, கவலைப்படாதீர்கள், மலைப்பகுதிக்கு உங்களை நான் அழைத்துச் செல்கிறேன் என்று ஒரு விமானத்தை தயார் செய்து அதில் வேண்டிய ஆயுதங்களையும் எரிபொருட்களையும் வைத்து எல்லாரையும் ஏற்றிக்கொண்டு மலைக்காட்டு பகுதியில் உள்ள ராட்சசன் இருந்த பகுதியில் இறக்கினான். ராட்சசன் தனது ரகசிய இடத்தை கண்டுபிடித்து விட்டார்களே என்று மிகுந்த கோபம் கொண்டு அனைவரையும் தாக்குவதற்கு ஆயத்தமானான். இதனை அறிந்த வீரன் வேகமாக முன்னேறிச் சென்று ராட்சசனுடன் கடுமையாக சண்டையிட்டு ராட்சசனை கொன்றான். பின்னர் சோமப்பிரபையை அழைத்து கொண்டு அனைவரும் விமானம் ஏறி வீட்டிற்கு வந்தனர். வீட்டிற்கு வந்ததும் வீரன், ஞானி, விஞ்ஞானி இந்த மூவரும் தனது திறமையால் தான் சோமப்பிரபையை மீட்க முடிந்தது. அதனால் தனக்கே மனமுடித்து வைக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் சொந்தம் கொண்டாடினர். சோமபிரபையின் தாய், தந்தை, தனையன் மூவரும் யாருக்கு மணமுடித்து கொடுப்பது என்று தெரியாமல் குழம்பி தவித்தனர் என்று கதையை கூறி முடித்த வேதாளம், விக்ரமாதித்த மகாராஜாவே, நீங்கள் சொல்லுங்கள், 3 பேரில் யாருக்கு அந்த பெண்ணை மணமுடித்து கொடுப்பது? சொல்லுங்கள், இந்த புதிருக்கான விடையை சொல்லுங்கள் என்று கேட்டது. தன் உயிரையும் பொருட்படுத்தாமல் ராட்சசனுடன் போரிட்டு அவளை மீட்ட வீரனுக்கே அவளை மணமுடித்து வைக்க வேண்டும். வீரத்திற்கே காதல் உரியது. ஞானியும் விஞ்ஞானியும் வீரனுக்கு உதவி புரிய வேண்டியே கடவுளால் படைக்கப்பட்டவர்கள் என்றான். விக்ரமாதித்தன் சொன்ன சரியான பதிலை கேட்ட வேதாளம் மீண்டும் முருங்கை மரத்திற்கு சென்று தொங்கியது. விக்ரமாதித்தன் மீண்டும் வேதாளத்துடன் போராடி அதை முருங்கை மரத்திலிருந்து இறக்கி தனது தோளின் மீது கட்டி கொண்டு வந்தான். வேதாளம் அடுத்த புதிர்கதையை கேட்டது. இது வேதாளம் சொன்ன 19வது கதை. கதை பெயர் யார் சிறந்தவர். வேதாளம் கதை சொல்ல தொடங்கியது. பதுமபுரம் என்ற நகரை சிமுதவாகன் ஆண்டு வந்தான். யார் எதை கேட்டு வந்தாலும் வாரி வழங்கும் வள்ளலாக இருந்தான். சகல கலைகளையும் கற்றிருந்தான். வனசஞ்சாரத்திலும் மிகுந்த விருப்பம் கொண்டிருந்தான். வனசஞ்சாரம்னா காடுகளுக்கு பயணம் போறது. ஒரு நாள் அவன் வனசஞ்சாரத்தில் ஈடுபட்டிருந்த பொழுது ஒரு பெண்ணின் அழுகுரல் கேட்டது. குரல் வந்த இடத்தை நோக்கி சென்று பார்த்தபோது பெண் பாம்பொன்று அழுது கொண்டிருப்பது தெரிந்தது. நீ ஏன் அழுகிறாய் என்று கேட்டான். எங்கள் இனத்தவரை கருடன் ஒன்று கொன்று தின்று அழித்து வருகிறது. அப்படியே அழிக்காமல் தினம் ஒருவரை தின்று கொள்ளுங்கள் என்று ஒப்பந்தம் செய்து கொண்டோம். அந்த ஒப்பந்தத்தின்படி இன்று எனது மகன் போக வேண்டிய நாள். எனக்கு அவன் ஒரே மகன். அவனை இழக்க வேண்டிய நாளாயிற்றே என்றுதான் கவலையுடன் அழுது கொண்டிருக்கின்றேன் என்றது. உன் மகனுக்கு பதிலாக நான் கருடனுக்கு இரையாகிறேன் என்றான் அரசன். அதே நேரம் கருடனும் அங்கு வந்து சேர்ந்தது. இன்று பாம்புக்கு பதிலாக என்னை இரையாக்கிக் கொள், அந்த சிறிய பாம்பை விட்டுவிடு என்றான். ஆஹா, இவன் அல்லவா சிறந்த மனிதன் என்று மனம் நெகிழ்ந்த கருடன் உமக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டது. இன்று முதல் உயிரோடு இருக்கும் பாம்புகளை இரையாக்கிக் கொள்வதை விட இறந்து போன பாம்புகளைத்தான் இரையாக்கிக் கொள்வேன் என்று சத்தியம் செய்து கொடு என்று அரசன் கேட்டான். கருடனும் சத்தியம் செய்து கொடுத்தது. பெண் பாம்பும் மகிழ்ச்சியுடன் அரசனுக்கு நன்றி சொன்னது. பாம்பிடமிருந்து விடை பெற்று கொண்டு அரசன் போய்விட்டான். இவ்விதம் கதையை கூறி முடித்த வேதாளம், விக்ரமாதித்த மகாராஜாவே, அரசன் கருடன் இருவரில் யார் ஜீவகாருண்யம் உள்ளவர் என்று கேட்டது. என்னதான் தன் உயிரை எடுத்துக்கொள்ளுமாறு அரசன் கூறினாலும் பகுத்தறிவு உள்ள அரசனை விட பகுத்தறிவில்லாத கருடனுக்கு இரக்க குணம் வந்து தன் வழக்கத்தையும் மீறி தனது ஆகாரத்தை விட்டு விடுவதாக சத்தியம் செய்து கொடுத்த கருடன்தான் ஜீவகாருண்யத்தில் சிறந்தது என்று விக்ரமாதித்தன் சொன்ன சரியான பதிலை கேட்டு வேதாளம் மீண்டும் முருங்கை மரத்திற்கு சென்று தொங்கியது.
இப்படி தாங்க வேதாளம் விக்ரமாதித்தன் கிட்ட இன்னும் நிறைய கதைகள்ல யாரு சிறந்தவன், யாரு மோசமானவன், யாரு தகுதியானவன் என்று கதைகளா கேட்டது. வேதாளம் எப்படி கதைகள் கேக்குதுன்னு ஒரு எடுத்துக்காட்டுக்காக உங்களுக்கு 2 கதைகள் மட்டும் நான் எடுத்து சொன்னேன். நம்ம அடுத்து நேர 25வது கதைக்கு குதிக்க போறோம். அது வேதாளத்தோட சொந்த கதை. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். இன்றைய கதை முடிந்தது. உங்களை எபிசோட் நம்பர் 6 வேதாளத்தின் கதையும் ஆலோசனையும் அதில் சந்திக்கிறேன். Until then, it's Ramya signing off. Good night and sweet dreams.